இனிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய மாணவர்களே, கடந்த வகுப்பில் நாம் குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் எழுதிய பராபரக்கண்ணியில் உள்ள செய்திகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் பராபரக்கண்ணியில் உள்ள ஏழாவது கண்ணியை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக நாம் பார்த்த ஆறு கன்னிகளினுடைய செய்திகளை நினைவு கூறலாம். முதல் கன்னியிலே அவர் குறிப்பிட்டது, அண்டத்திற்கும் புவனத்திற்குமாக இறைவன் ஆடுகிற மேன்மையான அந்த கூத்தை பார்க்கு பார்த்து மகிழ்கிற வாய்ப்பை இறைவா நீ கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். இரண்டாவதாக, இறைவன்தான் ஆதியாகவும் உலகில் எல்லோரையும் ஆட்சி செய்பவராகவும் உலகில் காணுகிற அத்துணை பொருட்களாகவும் காணாத வெட்ட வெளியாகவும் சூழ்ந்திருக்கிறார், அவரே இறைவன் என்கிற சிந்தனையை கொடுத்தார். மூன்றாவது கண்ணியில் வேதம் சொல்லுகிற அந்த மறைப்பொருளையும் வேதாந்தங்களையும் கற்றவர்களெல்லாம் இறைநிலையை உணர்ந்திருக்கிறார்களா என்கிற சிந்தனையை ஒரு கேள்வியாக கேட்டிருக்கிறார். நான்காவது கண்ணியிலே இந்த அண்டம், புவனம், ஆகாசம் இப்படியாக பல்வேறு நிலைகளில் மலர்ந்து பல செயற்பாடுகளை நிகழ்த்தி கொண்டிருப்பவரே இறைவன் என்கிற சிந்தனையை கொடுத்தார். ஐந்தாவது கண்ணியில் மானுடர்கள் தன்னுடைய நாவினால் புகழக்கூடிய அந்த புகழ் புகழுக்கெல்லாம் எட்டாத இயல்புடையவரே இறைவன், அவரே உலகிற்கு தலைவன், அவர் நாதாந்த பூவாய் பூத்திருக்கிறார் என்று சொன்னார். அதற்கு அடுத்து ஏழாவது கண்ணியிலே அவர் சொல்லுகிற செய்தியை நாம் பார்க்கலாம். மாறாய நற்கருணை மா அருள் சித்தித்திடவே பாராயோ வையா பகராய் பராபரமே என்று சொல்லுகிறார். இதற்கு முன்பாக ஆறாவது கண்ணியில் என்ன சொல்லியிருந்தார்? பேரார் பெரிய பெரும்பொருளே பேதை தனக்கு யார் இருந்தும் பலனாமோ. இறைவா, நீயே எனக்கு துணை, என்னுள் இருக்கிற நீயே என்னுடைய எண்ணமே செயலே எனக்கு துணை என்கிற சிந்தனை விதித்திருந்தார். இப்பொழுது என்ன கேட்கிறார்? மாறாய நற்கருணை மா அருள் சித்தித்திடவே பாராயோ வையா பகராய் பராபரமே. மாறாய நற்கருணை, கருணை இரக்கம், நற்கருணை நல்ல இரக்கம், இரக்க உணர்வாவது, இரக்க குணமாவது எது? தன்னை போலவே பிறரையும் நினைத்து அவருக்கு நேரிய துன்பம் தனக்கு நேரியது போல் நினைத்து ஒரு இரக்கம் கொள்கின்றோமே, அதுதான் கருணை, அதுதான் நற்கருணை. இறைவன் அனைத்து படைப்புகளின் ஆதியாகத்தான் இருக்கின்றார். அந்த இறைநிலையே பரந்த பொருளே, இறைந்த பொருளே, அந்த மேம்பட்ட பொருளே எல்லாமுமாக ஆகியிருக்கிறது, நாமாகவும் ஆகியிருக்கிறது. இப்படி இருக்கிற அந்த பொருள் நினைத்தால் நாம் செய்த அந்த பாவங்களை எல்லாம் குறைக்கலாம் அல்லவா? அந்த பாவங்களை எல்லாம் தீர்க்க துணை ஏற்படும் இல்லையா? அதனால்தான் அவர் வேண்டுகிறார், மாறு ஆய நற்கருணை. அந்த கருணையை காண்பிப்பதிலே இறைவன் ஆராய்ந்து செயல்படுவார். யார் என்னென்ன எண்ணத்தில் எத்தகைய செயல்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் ஆய்வு செய்துதான், ஆராய்ந்து பார்த்துதான் அவர்களுக்குரிய செயல் விளைவை கொடுப்பார். இறைவா, நீ எனக்கு உன்னுடைய அந்த கருணை குணத்தை எனக்கு காண்பிக்க வேண்டும். ஏன் உன்னுடைய அருள் எனக்கு கிடைக்க வேண்டும். மா அருள், மாவருள் என்று இருக்கிறது, அது மா அருள் என்று பிரித்து படிக்க வேண்டும். மா என்றால் பெரிய, அருள். அன்பிற்கும் அருளுக்கும் என்ன வேறுபாடு? அன்பு எதிர்பார்ப்பு உடையது. யாரிடமாவது நாம் அன்பு செலுத்தினால் மீண்டும் அந்த அன்பு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது. ஆனால் அருள் என்பது எதிர்பார்ப்பு இல்லாமல் வழங்குவது. மழையை போன்றது. மழை எப்படி பொழிகிற போது அந்த நிலத்தில் உள்ளவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்கிற பாகுபாடு இல்லாமல் ஒருமித்த நிலையில் பொழிகின்றதோ அதுபோன்று செயல்படுவதுதான் அருள். அது இறைநிலைக்கு உரியது, இறை நிலையை உணர்ந்தவர்களுக்கு உரியது. அந்த பெரிய அருளானது எனக்கு சித்திக்க வேண்டும், எனக்கு கிடைக்க வேண்டும். பாராயோ பரம்பொருளே, நீ என்னை சற்று பாரேன், உன்னுடைய அருளை எனக்கு கொடேன். வையா, வையம் என்றால் உலகம், உலகமாக மலர்ந்திருக்கின்றாயே, உலகமாக நீ மாறி இருக்கின்றாயே பரம்பொருளே, நீ என்னை பார். நீ பார்த்தாயா இல்லையா என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லையே, அதையும் நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். என்னுடைய அறிவுக்கு ஒரு நல்ல தெளிவை, உயர்ந்த சிந்தனையை நீதான் கொடுக்க வேண்டும், அதை பற்றி நீயே சொல்ல வேண்டும் என்று இறைநிலையை நோக்கி இவர் கேட்கிறார். இறைநிலை இறை இறைவனை நாம் எப்படி அணுகுவது? அவர் பல்வேறு துன்பத்தை கொடுப்பார்.
நம்மை சோதிப்பார். அத்துணையும் நாம் நன்னெறி நோக்கி செயல்படுதல் என்கிற ஒன்றின் அடிப்படையிலேயே. ஆழ்வார்களுள் சேரநாட்டை சேர்ந்த ஒரு ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், ஒரு பாடலில் சொல்லுவார், வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளா காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்த்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனது அருளே பார்ப்பன் பார்ப்பன் அடியனே. ஒரு மருத்துவன் நோயாளியினுடைய உடலை குணப்படுத்துவதற்காக அந்த உடலில் உள்ள கட்டியை அகற்ற என்ன செய்வார்? கத்தி எடுத்து அறுப்பார். அதனால் நோயாளன் மருத்துவரை கடிந்து கொள்ளலாமா? அவரை வெறுத்து ஒதுக்கலாமா? மருத்துவர் வாளால் அறுத்து தீயிட்டு சுட்டாலும் எப்படி நோயாளி அவரை விரும்புகிறாரோ அதுபோன்றுதான் பரம்பொருளே, நீ எனக்கு எத்துணை சோதனைகளை தந்தாலும் எத்துணை தடைகளை நீ கொடுத்தாலும் நான் உன்னையே நம்பியிருக்கின்றேன், உன்னுடைய அருள் ஒன்றையே எதிர்பார்த்து இருக்கின்றேன். அதனால் வையா, நீ என்னை பார், என்னை பார்த்தாயா என்பதையும் எனக்கு சொல் பரம்பொருளே என்று இறைவனினுடைய நற்கருணையும் மிகப்பெரிய அருளும் தனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த ஏழாவது கண்ணியிலே குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் குறிப்பிட்டு சொல்லி இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய பொருளை எவ்வாறு எழுதலாம் கவனியுங்கள். முதலில் கண்ணியை மீண்டும் படிங்க எல்லாரும். மாறாய நற்கருணை மா அருள் சித்தித்திடவே பாராயோ வையா பகராய் பராபரமே. அடுத்து பொருளை பார்க்கலாம். உன் பெருங்கருணை எனக்கு சித்திக்கும்படி உன் கருணை நோக்கால் என்னை நோக்க மாட்டாயோ ஐயனே. ஐ என்றால் தலைவன், ஐயனே என்றால் தலைவனே. இந்த உலகத்திற்கெல்லாம் நீதான் தலைவன். இது எனக்கு சொல்வாயாக பராபரமே, எவ்வாறேனும் நீ எனக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று இறைவனினுடைய நல்ல கருணை, பெரிய அருள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற சிந்தனையில் அவர் தனக்கு வேண்டுவதை இந்த கண்ணியில் பார்த்தோம். மாணவர்களே, நீங்களும் இறைநிலையினுடைய இந்த பரந்த பொருளினுடைய மேம்பட்ட இயற்கை ஆற்றலினுடைய அருளை பெற்று அதை உணர்ந்து செயல்பட்டு வாழ்வில் தேர்ச்சி பெறுவீராக, தேர்விலும் தேர்ச்சி பெறுவீராக என்று சொல்லி இந்த அளவில் இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். அடுத்த வகுப்பில் புதிய சிந்தனையோடு சந்திப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.